அபரிமித வேலன் நேர்மறை இறையருளுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமித வேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். வள்ளல் பெருமான் முருகனை போற்றி அருளிய தெய்வமணி மாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஞாபகமாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் சேனலில் போட்டுக்கிட்டு வர முருகப்பெருமான் வீடியோஸ் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். ஒன்பது வயசுல சென்னை கந்தக்கோட்டை கோயிலுக்கு ஒரு சிறுவன் முருகன் மீது கொண்ட தீராத பக்தியில பாடல்கள் பாடுறான். இந்த வயசுல இப்படி ஒரு ஞானமான்னு சொல்ற அளவுக்கு பாடல்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு கட்டத்துல அவன் முருகனை பார்த்து உன்னை நான் பார்க்கணும், எனக்கு காட்சி தர மாட்டாயான்னு அழுவுறான் அந்த சிறுவன். அவன் வேண்டுதலுக்கு செவி சாய்க்காமலேவா இருப்பான் நம்ம முருகப்பெருமான்? அந்த ஞான சிறுவனுக்கு அவனுக்குன்னு இருந்த ஒரு அறையில முருகப்பெருமான் காட்சி தரார். அந்த சிறுவன் தான் இன்று நாம் போற்றும் அருட்பிரகாச வள்ளலார். வாங்க அருட்பிரகாச வள்ளலார் அருளிய தெய்வமணி பாடலை பார்ப்போம். திருவோங்கு புண்ணிய செயலோங்கி அன்பருள் திரளோங்கு செல்வமோங்க செறிவான அறிவோங்கி நிறைவான இன்பம் திகழோங்க அருள் கொடுத்து மறுவோங்கு செங்கமல மலர் ஓங்கு மனமோங்க வளர்க்கருணை மயமோங்கியோர் வரமோங்கு தெல்லமுத வயமோங்கி ஆனந்த வடிவாகி ஓங்கி ஞான உருவோங்கும் உணர்வின் நிறை ஒளி ஓங்கி ஓங்குமயில் ஊர்ந்தோங்கி எவ்வுயிருக்கும் உறவோங்கு நின் பதம் என் உளமோங்கி வளமோங்க உய்கின்ற நாள் எந்த நாள் தருவோங்கு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேலே தன்முக தூயமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. இந்த பாடலுடைய பொருள் விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரங்கள் நிறைய நிறைந்துள்ள சென்னையில் உள்ள கந்த கோட்டத்தில் கோயில் கொண்டு உயர்ந்திருக்கின்ற கந்தவேலே குளிர்ந்த தோற்றத்தையுடைய தூய்மையான மாணிக்கமணிகளுள் அருள் நிறைந்த சைவமணி மாலையாக திகழும் ஆறு முகங்களையுடைய தெய்வமாகிய மணியே, யாவரும் விரும்புதலையுடைய நல்வினைகளை செய்தலையுடையராதலால் அன்பும் அருளும் திரளவும் செல்வம் மிக சிறக்கவும் அடக்கம் அமைதியும் அறிவு மேன்மையுற நிறைந்த இன்பமிக்கு விளங்கவும் திருவருளை வழங்கி மனமுடைய செந்தாமரை மலரின் நிறமுற்று மிகுந்த கருணையுடையவராய் ஒப்புர உயர்ந்த தெளிந்த அமுத பெருக்காய் ஆனந்த வடிவுற்று சிறந்த ஞான பொருள் கொண்ட உணர்வின் கண் நிறை ஒளி மிகுந்து திகழவும் மயில் மேல் நீ வந்து எல்லா உயிர்களுக்கும் பொருந்தும் நின்னுடைய, அதாவது உன்னுடைய திருவடிகளை என் உள்ளத்தில் தாங்குதலால் அருட்செல்வம் பெற்று உய்ந்து பெரும் காலம் எப்போது என்று தெரிவித்தருள்க. அதாவது உன்னுடைய திருவடிகளை என் உள்ளத்துல நான் வச்சு தாங்கிட்டு இருக்கிறதுனால அருட்செல்வம் எனக்கு எப்ப கிடைக்கும், அந்த காலம் எப்போ அப்படின்னு நீயே எனக்கு சொல்லு அப்படின்ட்டு வள்ளல் பெருமான் ஒன்-, ஒன்பது வயசுல முருகப்பெருமானை பார்த்து கேட்கிறாரு. இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.